வணக்கம். இப்போ பார்க்குறது வந்து பீக்கங்காய் தோலுங்க. பீக்கங்காய் தோலில் துவையல் அரைக்க போகிறேன். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கான பொருள் பார்த்துடலாம் வாங்க. பார்த்திங்கன்னா 3 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கித்து தேங்காய், கொஞ்சமாக புளி. பாருங்க, இந்த அளவுக்கு 3 விரலால் எடுத்தால் எவ்வளவோ அவ்வளோ புளி. ஒரு எத்தனை பூண்டு பல் இருக்குது? ஒரு 10 பூண்டு பல் இருக்குது. பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். அப்புறம் வந்து தனியாக கொத்தமல்லி, வர கொத்தமல்லி ஒரு ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் வதக்கி நம்ம அரைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப கட் பண்ணல, சும்மா ஒன்று ரெண்டாக கொஞ்சம் நீள வாக்காக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சரிங்களா? வச்சிருவா. இப்போ எண்ணெய் ஊற்றி சூடாயிட்டு நல்லெண்ணெயில் தான் செஞ்சால் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். இப்போ வரமிளகா சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு புளி சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூட வரமல்லியும் சேர்த்துக்கலாம்.
ஒரு வேட்டை இருக்கு.
என்ன இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்துக்கலாம் வாங்க. மாட்டேன்.
மாட்டுங்களா? அங்கே எங்கே இருக்குது ஆணி? வெங்காயம் வதங்கட்டுங்க.
என்ன பசிக்குமா?
வெங்காயம் வதக்கிடுச்சு. இப்போ வந்து
ஆ?
பீக்கங்காய் தோலை சேர்த்துடலாங்க. பீக்கங்காய் தோல் வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், வதங்கட்டுங்க. ஓகே, வதங்கிடுச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். வதங்கிடுச்சு. இப்போ இது வந்து ஆற விட்டு அரைச்சிடலாங்க. இந்த தேங்காயை சேர்த்துக்கிறேன். தேங்காயை சேர்த்துக்கிறேன். இந்த பாருங்க, ஒரு கீற்று அதை அரிஞ்சிருக்கிறேன் மிக்சியில் அரைக்கிறதுக்காக. தேங்காய் வதக்க வேண்டாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இதை ஆற விட்டு அரைச்சிடலாங்க. அரைச்சிட்டு காமிக்கிறேன். துவையல் அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும்.
எனக்கு ஒரு ஸ்பூன் போட்டுருங்க.
சாப்பிட்டு பாருங்கள். கையில் கட் பண்ணு. இந்த எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. நானும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. இந்த மாரி செஞ்சு சாப்பிடுங்க. வச்சுருங்க.